கராத்தே பயிற்சியில் பயின்ற மாணவர்களுக்கு தகுதி பெல்ட் மற்றும் சான்றிதழ் மாவட்ட கவுன்சிலர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற கராத்தே பயிற்சியில் பயின்ற மாணவர்களுக்கு மாநில தலைமை கராத்தே மாஸ்டர் பெரியண்ணன் தலைமையில் தகுதி பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட கவுன்சிலர் சகாதேவன் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் விஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கராத்தே பயிற்சி பயின்ற மாணவர்களுக்கு தகுதி பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். உடன் மாவட்ட பயிற்சி மேற்பார்வையாளர் கராத்தே முருகன், மணிகண்டன், பாபு மோகன், இளையராஜா, வைத்தீஸ்வரி, விமலா, சிவா, தென்றல்ராஜ் ஆகியோர் உடன் இருந்தனர்.
Outer middle block.
Inner middle block.
Inner middle block.
Lower X.
Lower X.
Upper X.
Upper X.
Knife hand block.
Knife hand block.
Right. Match விட்டோம் எதிராளி. ஏய், போட்டா அங்கேயே போறீங்க? ஒருத்தர் மட்டும் எடுத்து கொடுங்க.